வணக்கம் நண்பர்களே! நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது புதுமைப்பித்தன் எழுதின ரொம்ப சிறந்த ஒரு சிறுகதை, கடிதம் என்கிற சிறுகதை. இந்த கதையுடைய கதை சுருக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சிறுகதை உலகத்தில் மிக முக்கியமான ஒருத்தர் அப்படின்னா புதுமைப்பித்தன் அவர்களை சொல்லணும். அவர் எழுதின கதைகள் எல்லாமே வந்து வாழ்க்கையினுடைய வெவ்வேறு பக்கங்களை காட்டக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஒரு எழுத்தாளருடைய மன உணர்வுகளை, அவருடைய வாழ்க்கை முறையை சொல்லக்கூடிய ஒரு சிறுகதை தான் இந்த கடிதம் என்கிற சிறுகதை. இந்த கதையில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்காரவேலு அப்படின்றது தான் முக்கியமான ஒரு கதாபாத்திரம். இந்த சிங்காரவேலு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கிய கர்த்தா, அதாவது இலக்கியம் எழுதக்கூடியவர், கதைகள்லாம் எழுதக்கூடிய ஒரு கதாசிரியர். இவருக்கு என்ன ஆசைன்னா வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களையும் சேர்த்து கதை எழுதணும் அப்படின்னு ஆசை. என்னென்ன சந்தோஷம் இருக்குது, எவ்வளோ வருத்தம் இருக்குது, எவ்வளோ கவலை இருக்குது, எல்லாத்தையுமே எழுதணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. அப்படிப்பட்ட ஆசையை நிறைவேற்றுக்கிறதுக்காக நிறைய சிறுகதைகளை அவர் எழுதிட்டே இருக்காரு. இப்படி எழுதி எழுதியே கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்ற ஆசையெல்லாம் அவருக்கு கிடையாது. ஏன்னா அவருக்கு தெரியும், பேனாவை வச்சுக்கிட்டு நம்ம கோன் ஆகிட முடியாது. அதாவது இப்படி பேனா வச்சு எழுதி எழுதி நம்ம பெரிய ராஜாலாம் ஆகிட முடியாது. ஆனால் அதே சமயத்தில் எழுதி எழுதி பிச்சைக்காரன்லாம் ஆகிற அளவுக்கு ஒன்றும் இங்கே இல்லை. ஓரளவுக்கு இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் கதைகள்லாம் படித்து கொஞ்சம் கதாசிரியர்களை வாழ வைக்கிறாங்க அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு கொஞ்சோண்டு இருந்தது. அதனால் அவர் வந்து தொடர்ந்து சமூகத்தை பற்றிய கதைகளை நிறைய எழுதிட்டே இருக்கார். அவருக்கு என்ன ஒரு வருத்தம்னா, அந்த சமூகம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, ஆனால் அழகுன்னா என்னன்னே தெரியாதவங்க கூட அந்த சமூகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் அவருக்கு. அதனால் அழகழகான கதைகளை எல்லாம் எழுதி இந்த உலகத்துக்கு காட்டணும் அப்படின்ற ஆசையோட அவர் எழுதிட்டு இருக்காரு. இப்படி கதை எழுதிட்டே இருந்தா சாப்பாட்டுக்கு ஏதாவது வழி வகுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான சமூகத்துல கதை எழுதி பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றது அவரே வந்து ஒத்துக்கிறாரு. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் நல்லா மகிழ்ச்சியா வாழணும்னா, ஒன்று ஏதாவது அட்சய பாத்திரம் ஏதாவது இருந்து தெய்வம் ஏதாவது கொடுத்துட்டு போயிருந்தா அதனால சாப்பிட்டு சாப்பிட்டு சந்தோஷமா வந்து கதை எழுதிட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் இங்கே வாய்ப்பே இல்லை. அதனால தெய்வத்தை நம்பி ஒன்றும் பயன் இல்லை, இருக்கிற இந்த ஜனங்களை நம்பி தான் வந்து கதை எழுதி ஆகணும், வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி மனசு நொந்துக்கிட்டு அவர் நிறைய கதைகளை எழுதிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, நம்ம கதையை ரசிக்கிறதுக்கு சில நண்பர்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு சின்ன ஆறுதல் அவருக்கு உண்டு. அந்த நண்பர்கள் தான் வந்து இவருக்கான அந்த சாப்பாட்டு பஞ்சமோ வேற எந்த விதமான அந்த கஷ்டமும் வராமல், பசின்னு இல்லாமல் அவங்க பார்த்துக்கிறாங்க. அதனால ஒரு வாழ்க்கை ஏதோ ஓடுது. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, அவருக்கு கல்யாணம், குழந்தைங்க அந்த மாதிரி எதுவும் இல்லை, குடும்ப பாரம் இல்லை. அதனால் அவர் பாட்டுக்கு கதை எழுதுறாரு, நண்பர்களை உதவி பண்ணுறாங்க, சாப்பிட்றாரு. அப்புறம் அவர் நினச்சபடியே வந்து நிறைய கனவு கண்டு நிறைய கதைகளை அவர் பாட்டுக்கு வந்து எழுதிக்கிட்டே இருக்கார். அதனால் அவருக்கு மகிழ்ச்சி தான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ஊக்கம் ஒரு காலகட்டத்தில் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து இப்போ புகழ் தேவைப்படுது. யாராக இருந்தாலுமே வந்து கதாசிரியர் இருந்தாலும், கவிஞர், நாடகர்த்தா யாராக இருந்தாலும் நம்மளை 4 பேர் புகழணும் அப்படின்ற ஆசை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஆசை அவருக்கும் வந்து வருது.
அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, நீங்கள் சும்மாவே வெறுமனே வந்து முகத்துக்கு நேராக நின்று நீங்கள் பிரமாதமாக எழுதியிருக்கீங்க, அற்புதமாக எழுதியிருக்கீங்க அப்படிலாம் சொல்லணுன்னா அவருக்கு ஆசை இல்லை. நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லை நல்லா இல்லைன்னையாவது சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் நேர்மையாக சொல்லுங்க. உண்மையாகவே நல்லா எழுதியிருந்து நீங்கள் என்னை வந்து நேர்மையாக புகழ்ந்தீங்க அப்படின்னா அது எனக்கு ஊக்கம் கொடுக்கும். அதை விட்டுட்டு வந்து வெறுமனே வந்து கதைகளை படிச்சுட்டு படிச்சுட்டு நீங்கள் பாட்டு போயிட்டீங்கன்னா, எதுவுமே சொல்லலைன்னா, இந்த கோழைத்தனமான இந்த சமூகத்துக்கு நான் ஏன் எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த கதாசிரியருக்கு வருது. இப்படிப்பட்ட மனப்போராட்டங்களையும் தாண்டி அவர் வந்து நிறைய கதைகளை வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி ஒரு நாள் வழக்கம் போல் அவருடைய தனி அறையில் பாயை விரித்து உட்கார்றாரு. வெத்தலை எடுத்து போட்டு மென்று துப்பிக்கிட்டே இருக்கிறார். என்னதான் வந்து வெத்தலை போட்டு ஒரு செயற்கையாக ஒரு ஊக்கத்தை உருவாக்குனா கூட வந்து கதை வர மாட்டேங்குது. கதை எழுதலான்னு உட்கார்றாரு, வரமாட்டேங்குது. கிட்டத்தட்ட இதே மாதிரி 7 நாளாக போயிட்டே இருக்குது. பேனா எடுக்கிறாரு, காகிதத்தை எடுக்கிறாரு, அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு, பொத்துன்னு கீழே போட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இன்றைக்கும் அதே மாதிரி போட்டு தலையணை எடுத்து பின்னால் வச்சு சாஞ்சி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. திரும்ப வந்து வெத்தலை எடுத்து போடுறாரு. வெத்தலை போடுறது அவருக்கு ஒரு ஒரு மன திருப்தி, அது ஒரு கலையாகவே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி வெத்தலை போட்டிருக்கிற சமயத்தில் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ வர்ற மாதிரி சத்தம் கேட்குது. சிங்காரம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அது வேற யாரும் கிடையாது, அவருடைய நண்பர் சுந்தரம். தெரிஞ்சு போச்சு. உடனே சுந்தரமா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் நண்பர் வந்து பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. வந்து உட்கார்ந்த உடனே என்ன சொல்கிறாரு, என்னப்பா வெளியே போகலாமா, மணி ஒரு 5 ஆயிருக்குமே, சரி வா வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி நண்பர் வந்து கூப்பிட்றாரு. அப்போது சரி வெத்தலை போடு முதல்ல, அப்புறம் போகலாம் அப்படின்றார். அப்போ வெத்தலை போட்டே வந்து இவர் ஏற்கனவே எழுதின அந்த கதையெல்லாம் வந்து படிக்கிறாரு. என்னப்பா கதையை இன்னும் முடிக்கவே இல்லையா, கதை நல்லா இருக்கே, சீக்கிரம் முடிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது உடனே ஏற்கனவே வருத்தத்தில் இருக்கக்கூடிய சிங்காரம், அதை யாருமே படிக்க மாட்றாங்க, எதுவும் சொல்ல மாட்றாங்களேன்னு வருத்தத்தில் இருக்க அந்த சிங்காரம் என்ன சொல்கிறாரு, ஆமாம் வேறு வேலை இல்லை, எழுதி எழுதி என்ன பண்ண போகிறோம், எதை தூக்கி நிறுத்த போகிறோம், ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா அவருடைய அந்த ஆத்திரம் கோபம் எல்லாத்தையும் அவர் கொட்டுறார். நண்பர்கிட்ட தானே சொல்ல முடியும், வேற யார்கிட்ட சொல்ல முடியும்? சும்மா எழுது எழுதுனா எப்படி, ரசிக்கிறதுக்கு ஒரு பயலும் கிடையாது. இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றது கூட ஒரு 4 பேர் கிடையாது. சுற்றி ஒன்றுத்துக்கும் உதவாத கழுதைகள்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சிங்காரம் சொல்கிறார். அப்போ சொல்லும்போது நாங்கள்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் அவரே வழினே வந்து மாட்டுறாரு. ஏப்பா நான்லாம் தான் படிக்கிறேனே, நல்லா இருக்குப்பா உன் கதை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே அதுக்கு சிங்காரம் சொல்கிறாரு, ஏப்பா நீ என் சிநேகிதன், நண்பன், என் மேலே வந்து உனக்கு பிரியம், என் மேலே இருக்கக்கூடிய அந்த பாசத்தில் நீ சொல்கிற நல்லா எழுதுறன்ட்டு. ஆனால் மூணாவது மனுஷன் யாராவது சொல்லணும் இல்லையா, வெளியில் இருக்க ஆட்கள் யாராவது படிச்சுட்டு நல்லா இருக்குப்பா நான் தொடர்ந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இல்லை நல்லா இல்லை, இதெல்லாம் ஒரு கதையா, இதெல்லாம் உன்னை எவன் எழுத சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லணும். அப்படி எதுவுமே இல்லாமல் இருக்கிறது எனக்கு இந்த கதை எழுதுகிற ஆசையை விட்டுன்னு போல இருக்குது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே அவன் நண்பர்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறார். கடைசியாக அவங்க பேச்சு இப்படி முடியுது, நான் கதை எழுதுறேன்னு எத்தனை பேர் தெரியும் சொல்லு, தெரியாது இல்லையா? சரி வா போலாம். கதை எழுதி என்னத்த பண்றது அப்படின்ற மாதிரி புலம்பிக்கிட்டே வந்து வெளியே போறதுக்கு கிளம்புறாங்க. இப்படியே அன்றைய நாள் வந்து முடியுது. அதுக்கடுத்து ஒரு 5 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு இரவு 7 மணி இருக்கும். சிங்காரவேலு வந்து தனியா உட்காந்துட்டு ஏதோ வந்து வாசிச்சுட்டு இருக்காரு. அந்த கதை அப்படியே வந்து அரைகுறையா நிக்குது. இன்னுமே அவர் வந்து முடிக்கல. அந்த நேரத்துல வந்து சார் தபால் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. அந்த தபால்காரர் வந்து வீட்டு வாசல்ல இன்னைக்கு வந்து நிக்கிறாரு. பொதுவா இவங்க வீட்டு வாசல்ல எந்த தபால்காரரும் வரமாட்டாங்க. அப்படி வந்தா கூட முக்காவாசி யாருக்கோ வர்ற கடிதம் இவங்க முகவரி தவறி இங்க இவர்கிட்ட வந்து சேரும். அப்புறம் இவர் இட்டுன்னு போய் அவங்களுக்கு வந்து குடுத்துட்டு வருவார். அதனால நமக்கு எதுவும் வந்திருக்காது அப்படின்ற மாரி தான் அவரும் இருக்காரு. ஆனா ஜன்னல் வழியா அந்த கடிதத்த வந்து வாங்கி பார்க்குறாரு. வாங்கி பார்த்தா வந்து அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்குது. அவருக்கு தான் வந்திருக்கு. அதனால விலாசம், அதாவது முகவரியெல்லாம் சரியா தான் இருக்கு. ஆனா அத எடுத்து படிக்கிறாரு. எடுத்து படிக்க ஆரம்பிக்கும்போது அந்த கையெழுத்தெல்லாம் வந்து ஏற்கனவே அறிமுகமான கையெழுத்து மாரி தெரியல. நமக்கு வந்தது தானா? இது கடிதம் தானான்னு திருப்பி திருப்பி பார்க்குறாரு. அதில முத்திரையெல்லாம் சரியா தான் இருக்கு. ஊர் பேரு விசாகப்பட்டின்னு போட்டிருக்கு. நாள் பார்த்தீங்கன்னா 10/9 33, 1933ன்னு போட்டிருக்கு. அப்போ இது கடிதம் தான். யாரோ ஒருத்தர் இவருக்கு எழுதின கடிதம்ன்றதை புரிஞ்சுக்கிறார். அப்போ அந்த கடிதத்தை விரித்து படிக்கிறார். நமக்கெல்லாம் கூட கடிதம் ஒருத்தர் எழுதியிருக்கான் பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரித்து படிக்கிறார். அந்த கடிதம் இப்படி ஆரம்பிக்குது. இலக்கிய கர்த்தரான திரு சிங்காரவேலு அவர்கள் திவ்ய சமூகத்துக்கு அப்படின்னு ஆரம்பிக்குது. என்ன சொல்லியிருக்காங்க அந்த கடிதத்துலன்னா, நான் ஒரு பெரிய படிப்பாளியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகம். அதே மாதிரி தமிழில் நிறைய கதைகள்லாம் படிச்சிருக்கேன். உலக இலக்கியங்கள்லாம் படிச்சிருக்கேன். ஆங்கிலத்தில் வந்து ஓரளவுக்கு எனக்கு பயிற்சி இருக்குது. ரொம்ப பெருசாக சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பயிற்சி இருக்குது. அந்த வகையில் சொல்கிறேன், நீங்கள் எழுதின அந்த சாலாவின் சங்கடங்கள்ன்ற சிறுகதை பார்த்தீங்கன்னா ரொம்ப உயிர்ப்பா, உயிர் ஓவியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புகழ்ந்து எழுதியிருக்கார். அது வந்து ஒரு புது உலகத்தையே திறந்து காமிக்குது. இந்த மாதிரி வந்து புகழ்றது வந்து உங்களுக்கு பொருத்தமானது தான். இது வந்து சாதாரணமாலாம் எழுத முடியாது. அந்த மாதிரி வந்து பயங்கரமாக வந்து எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய கதைகளை இன்னும் எழுதணும். உங்கள் கதைகளை படிக்கக்கூடிய ஆட்களில் நானும் ஒருத்தன். அதனால் வந்து புதிய புதிய கற்பனை, அந்த மாதிரி நிறைய புதிய கதைகளை வந்து நீங்கள் உருவாக்கிட்டே இருக்கணும். அதுக்கு கடவுள் உங்களுக்கு வந்து அருள் கொடுக்கணும். அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளி எழுதியிருக்கார். இப்படிக்கு தங்கள் விதேயன் நாகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதம் முடியுது. அதாவது இப்படிக்கு யார் எழுதுனா, நான் உங்களுடைய ரசிகர்களை ஒருத்தன், ரொம்ப பணிவானவன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவருடைய பேர் நாகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த கடிதத்தை முடிச்சிருக்காங்க. இந்த கடிதம் அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுங்க. கதையுடைய தலைப்பு கடிதம் தான். இவருக்கு வந்த கடிதத்தில் இவ்வளோ செய்திகள்லாம் இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க? இவரை புகழ்ந்து எழுதியிருக்காங்க. அவர் அதானே எதிர்பார்த்தாரு. கடிதத்தை படித்த உடனே அப்படியே முகம் மலர்ந்து போகுது.
பயங்கரமா வந்து பூரிப்படைகிறாரு சிங்காரம். ஏன் அப்படின்னா, நம்மள புகழ்ந்து ஒருத்தன் எழுதியிருக்கான் பாத்தியா? நம்ம கதைகள்லாம் புகழ்ந்து எழுதியிருக்கானே, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு. அப்போ யோசிக்கிறார், நீ ஒருத்தன் தான்யா என்னை வந்து நல்லா பாராட்டி எழுதியிருக்க, இந்த உன்ன மாதிரி ஒருத்தன் தான் போதும் அப்படின்ற மாதிரில எழுதிட்டு அந்த அவர் எழுதுனதெல்லாம் படித்து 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 ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். தனக்கு தானே சொல்லிக்கிறார், ரொம்ப ஒன்றும் மோசமாக ஒன்றும் போயிடல இந்த சமூகம், பரவாயில்ல, ஒரு சிலர் வந்து நல்லவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ட்டு நினச்சிக்கிறாரு. கடிதத்தை வந்து திரும்ப திரும்ப படித்து பார்க்குறாரு, மகிழ்ச்சி அடைகிறாரு. அப்போ தான் வந்து அவர் நண்பரான சுந்தரத்துக்கு அந்த கடிதத்தை படித்து காமிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. நமக்கு சந்தோஷமோ வருத்தமோ நண்பர்கிட்ட தானே வெளிப்படுத்துவோம். அதனால் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தார் யாருமே கடிதம் போட மாட்றாங்கன்னு. பாத்தியாப்பா, இங்கே ஒருத்தர் ரசிகர் வந்து கடிதம் போட்டிருக்காரு எனக்கு அப்படின்னு அவருக்கு படித்து காமிக்கணும்னு ஆசை. அதுக்கு முன்னாடி திரும்ப திரும்ப அது படிக்கிறார். ஏன்னா புகழ்ந்து எழுதுறது படிக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போது திரும்ப யோசிக்கிறார், அந்த நாகப்பனுக்கு நம்ம ஒரு கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. திரும்ப ஒரு தடவை படிச்சுட்டு எழுதலாம் அப்படின்றதுக்காக திரும்ப படிக்கிறாரு. இப்போ படிக்கும்போது தான் வந்து சில எழுத்துக்கள் எங்கேயோ வந்து இந்த எழுத்தெல்லாம் பார்த்த மாதிரி இருக்குது, இது யார் கையெழுத்து மாதிரியோ இருக்கே அப்படின்னு வந்து யோசிக்கிறார். அப்போ தான் வந்து ஆமாமா, இது யாரோ நமக்கு தெரிஞ்ச ஒரு பையன் செஞ்ச வேலை தான், இல்லைன்னா வந்து என் விலாசத்தை விசாகப்பட்டிக்கு யார் எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க, அப்போ நமக்கு தெரிஞ்ச எவனோ ஒருத்தன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். இந்த புழுகு மூட்டை என்கிட்டயே வந்து அவுக்கணுமா, முட்டாள் முட்டாள், சி கோழையா இருப்பான் போல இருக்கு. தைரியமா இருந்தா என் கதை பிடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னா பத்திரிக்கை எழுத வேண்டியது தானே. இந்த இவர் வந்து சிறந்த ஒரு சிங்காரம்ன்ற ஒருத்தர் வந்து சிறந்த கதைகளை எழுதுறாரு, பிரமாதமாக எழுதுறாருன்னு பத்திரிக்கை எழுத வேண்டியது தானே. எனக்கே வந்து கடிதம் எழுதியிருக்காருன்னா அப்போ யாரோ தெரிஞ்சவன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கோம். எதுக்காக இந்த வேலை? எனக்கு வந்து திருப்தி ஏற்படுறதுக்கா, நான் சந்தோஷப்படுறதுக்கா? இதெல்லாம் நான் கேட்டேனா? முட்டாள் முட்டாள், இந்த மாதிரி முட்டாள்தனத்தை எவன் பண்ணான்னு தெரியலையே, இந்த மாதிரி சமூகத்தில் சில ஜந்துக்கள் இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வர. இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் நான் கதை எழுதணுமா? இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து கதை எழுதி என்ன ஆக போகுது, கசையடி தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க. அவருக்கு ஓரளவு தெரிஞ்சு போச்சு இது யார் எழுதியிருப்பாங்கன்ட்டு. யார் எழுதியிருப்பாங்க? சமீபத்தில் யார் வந்துட்டு போனாங்க? சுந்தரம் தான் வந்துட்டு போனார். அந்த சுந்தரத்தோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறார். ஏன்னா அவர்கிட்ட தான் புலம்பிகிட்டு இருந்தார் இல்லையா? அவரும் வந்து ஏதோ நண்பராச்சு அப்படின்றதுக்காக ஒரு கடிதம் எழுதியிருக்கலாம். அவருடைய சந்தேகம் சுந்தரத்து மேலே தான். அது மாதிரி முட்டாள் திட்டுறார், தரித்திர கழுதை, நாளைக்கு மட்டும் வரட்டும், கதை வேணுமா கதை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறார். அப்போது இந்த பயலுக்கு சாவகாசமே இனிமேல் வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறார். தொலைஞ்சான் பீடை, இனிமே அவனை வீட்டு பக்கமே சேர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் எழுதுறார். கொஞ்சம் தைரியமான ஆளாக இருக்கணும். அவர் எதிர்பார்க்கறது நல்லா இருக்கு நல்லா இல்லை ஏதாவது சொல்லக்கூடிய ஆள். ஆனால் கூடவே இருந்துக்கிட்டு நண்பராக இருந்துக்கிட்டு இப்படி வந்து வேற ஒரு ஆள் பேரில் பாராட்டி கடிதம் எழுதணும்னு என்ன அவசியம் இருக்குது, முட்டா பயலுக அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து திட்டுறார். சி முட்டாள், அவனை என்ன பண்ணுறான் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சீர்றார், கோவப்படுறார். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ஒரு காகிதம் எரியிற நாத்தம் வந்து அந்த வீடு முழுக்க வந்து பரவுது. அந்த கடிதத்தை எரிச்சிட்டார். எவ்வளோ கோவம் இருக்கும் பாருங்க. அப்படியே அந்த கறி பிடிச்சி எரிஞ்சு போய் அந்த மங்கி போன அந்த இதை அந்த தாள்லாம் வந்து ஓரத்தில் கிடக்குது. வெத்தலை பொட்டி எடுக்கிறாரு, வெற்றிலை போட ஆரம்பிக்கிறாரு. அப்போது விளக்கு அணையக்கூடிய அந்த இது தெரியுது. அவர் வந்து அப்படியே மனசு ரொம்ப புழுங்கி அப்படியே கொஞ்சமாக வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு. ஏற்கனவே மனம் புழுக்கத்தில் இருக்கிறதுனால தூக்கமும் வரல. ஏன் தூக்கம் வரல? இந்த மாதிரியான அசட்டுத்தனமான சமூகத்தில் எப்படி தூங்குறது? இதெல்லாம் வந்து நான் இப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கடிதம் வந்திருக்குது. இவங்களுக்கெல்லாம் வந்து கோழைத்தனம் பிறப்புரிமையாக இருக்கும் போல, இவங்கள வந்து புழுக்கள் போல இருக்காங்க. இந்த மாதிரி சமூகத்தில் எப்படி ஒளி வரும்? ஒளி அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யோசிக்கிறார். சரி, இந்த சமூகம் மாறாதா? என்னைக்கா ஒரு நாள் ஒளி வராதா? ஒளி வராமல் போயிடுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த ஒளி வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணுமா? எத்தனை காலம்தான் காத்திருக்கிறது? அப்புறம் ஒரு மனசுக்குள்ள இன்னொரு ஒரு மாற்றம் வருது. ஒளி வரும்போது நாம் இருக்கணுமா? இருக்கணுன்றது அவசியமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அப்போதான் முடிவுக்கு வராரு. எனது சிருஷ்டிகள் இருந்தால் போதும், எனது சிருஷ்டிகள் இருந்தால் போதும். இதுதான் வந்து சிறந்த ஒரு தொடர் இந்த கதையிலே. அதாவது ஒரு எழுத்தாளன் தன்னுடைய கதையோ ஏதோ ஒரு படைப்பை வந்து அவன் சமூகத்துக்கு கொடுக்குறான். அந்த சமூகத்தால் வந்து அது சரியாக பார்க்கப்படலை, அது கவனிக்கப்படலை அப்படின்றதுக்காக அவன் எழுதுறதை நிறுத்திக்க கூடாது. அவன் தொடர்ந்து எழுதிட்டே தான் இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த படைப்பை இந்த உலகம் கொண்டாடும். அன்னைக்கு நாம் இருந்தே ஆகணுமா அப்படின்னா அவசியம் கிடையாது. நம்முடைய படைப்புகள் கொண்டாடப்பட்டால் போதும். அதனால இந்த புதுமை பித்தனாகிய நான் நிறைய கதைகளை இந்த சமூகத்துக்காக எழுதி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சமூகம் அதை சரியா புரிஞ்சிக்கல. ஒரு காலகட்டத்தில் என்னுடைய கதைகளை புரிஞ்சுக்குவாங்க, என்னை வந்து பெரிய ஆளாக நினைப்பாங்க, என்னை கொண்டாடுவாங்க. அன்னைக்கு நான் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இருந்தே ஆகணும்னு அவசியம் இல்லை, நான் இல்லைனாலும் பரவாயில்ல, என்னுடைய படைப்புகள் இருந்தால் போதும். எனக்கு அந்த புகழ் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த கதைகளுக்கு புகழ் கிடைக்கணும், அந்த கதைகள் மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு படைப்பாளி தான் புதுமைப்பித்தன். இந்த சிங்காரம்ன்ற கேரக்டர் வேறு யாரும் கிடையாது. அந்த கதாபாத்திரம் புதுமைப்பித்தனுடைய அந்த மனோநிலையை தான் ஒரு கதாபாத்திரமாக, தன்னையே ஒரு கதாபாத்திரமாக மாற்றித்தான் அவர் எழுதியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, உலகத்தில் இருக்கிற அத்தனை எழுத்தாளர்களும் சிங்காரம் தான். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த எண்ணம் உண்டு. தன்னுடைய படைப்பை ஒருத்தர் பாராட்டணும், இல்லை அது குறித்த குறைகளை சொல்லணும். பாராட்டினா இன்னும் வளர்வாங்க, குறை சொன்னால் இன்னும் மேலும் மேலுமாக திருத்தி கொண்டு வளர்வார்கள். இதுதான் வந்து ஒரு நல்ல படைப்பாளனுக்கான அழகு, ஒரு நல்ல படைப்பு உருவாவதற்கான சூழல் அப்படின்றது தான் வந்து அப்பவே வந்து புதுமைப்பித்தன் அவர்கள் தன்னுடைய மிக சிறிய அழகான ஒரு நுணுக்கமான கதை சொல்லல் மூலமாக இந்த கதையை புதுமைப்பித்தன் வந்து சொல்லியிருக்கார் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கைக்கான இன்னொரு தரிசனமாக இந்த கதையை நம்ம எடுத்துக்கலாம். இது போன்ற இன்னும் நிறைய சிறுகதைகள் நம்ம சேனலுக்கு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.